வணக்கம். பொதுமக்களை தடுத்து நிறுத்திய முதலமைச்சரின் பாதுகாவலர் சட்டென கண்கள் சிவந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ந்து போன தேனி தொகுதி மக்கள்.
சட்டென
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழகத்தில்
தமிழகத்தில் ஒரே கட்டமாக நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் என நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது. அதன்படி தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் தேனி தொகுதி திமுக வேட்பாளர் thanga tamil Selvan மற்றும் திண்டுக்கல் தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் சச்சிதானந்தம் ஆகியோரை ஆதரித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்று மாலை நான்கு மணிக்கு தேனியில் தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். இந்த நிலையில் இன்று காலை தேனி உழவர் சந்தை பார்ஸ் ரோட்டில் நடைபயணம் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாக்கு சேகரித்தார். அதாவது இன்று காலை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெரியகுளம் சாலையில் உள்ள என்ஆர்டி ரோடு பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது சாலையோர கடைகளிலும் நடந்து சென்ற பொதுமக்களிடமும் நலம் விசாரித்து வாக்கு சேகரித்தார். பின்னர் உழவர் சந்தைக்கு சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு காய்கறிகள் வாங்க வந்த பெண்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது ஏராளமான பெண்கள் மற்றும் குழந்தைகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் நின்று புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். மேலும் சாலையோர வியாபாரிகள் கைகுலுக்கி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வரவேற்பு தெரிவித்தனர். அவர்களிடம் திமுக வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார். அத்துடன் காய்கறிகள் வாங்க வந்த பெண்களிடமும் மகளிர் உரிமை தொகை முறையாக கிடைக்கிறதா என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விசாரித்தார். அதற்கு பெண்கள் தங்களுக்கு உரிமை தொகை சரியாக வங்கி கணக்கில் வர வைக்கப்படுவதாகவும் இதனால் தங்கள் குடும்ப செலவுக்கு மிகவும் உதவியாக இருப்பதாகவும் தெரிவித்துக் கொண்டனர். முன்னதாக முதலமைச்சர் mk Stalin அவர்களை சாலையில் பார்த்தவுடன் பொதுமக்கள் பலரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் பேச ஓடி வந்தனர். அப்போது அங்கிருந்த பாதுகாவலர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் நெருங்க விடாமல் அந்த பொதுமக்களை தடுத்தனர். இதனை கண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்று கோபத்துடன் பொதுமக்களை அனுமதிக்குமாறு பாதுகாவலரிடம் அறிவுறுத்தினார். மேலும் பாதுகாவலரை ஒதுங்க சொல்லிவிட்டு பொதுமக்களை தனது அருகில் அழைத்து அவர்களுக்கு கைகுலுக்கினார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதனால் மிகுந்த மகிழ்ச்சியடைந்த அங்கிருந்த பொதுமக்கள் கைகளை உயர்த்தி முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு வாழ்த்து கோஷம் எழுப்பினர். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. இது போன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது மட்டுமல்லாது முதலமைச்சராக பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அந்தந்த மாவட்டங்களில் தொடர்ந்து சாமானிய பொதுமக்களை சந்தித்து வருவது வழக்கம். அதோடு அவர்களிடம் மிகவும் எளிமையாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பழகி வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவியில் இருந்தாலும் எப்பொழுதும் பொதுமக்களிடம் மிகவும் எளிமையாக பழகி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.